அது ஆ ரெடி. இழுமா இழுமா, எல்லாம் பிடிச்சி இழு. ஏய் கலாஷினி இழு. கலாஷினி விடல இல்ல. புடி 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 மித்ரா புடி. அவளை புடிச்சுக்கோ, விடாத அவளை.
அது புடிச்சு இழு, புடிச்சு இழு.
ஏய் சாய் புடி புடி புடி.
ரச்சனா, விடாத விடாத. ஆ ஆ இழு, விடாத விடாத.
ஏய் சாய் எட்டி புடி, அவளை போய் கிட்ட போய் புடி. ஏய் விடக்கூடாது. ஏய் ரக்ஷனா, நான் எப்படி சொன்னேன் எப்படி சொன்னேன் எப்படி சொன்னேன் நான் உன்கிட்ட?
ஆ ஆ
டேய் ஆ பிடிச்சி இழு. முனைய விடக்கூடாது. முனையில தான் பிடிக்கணும், முனையில தான் பிடிக்கணும். நீ நவுத்த கூடாது. அவளை பிடிச்சி இந்த பக்கம் இழுத்து விடு. இழுத்துடா வந்துடும். ஏய் நீ நடுவுல பிடிக்க கூடாது. அட போங்காட்டண்டி இது. ஆ புடி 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 புடி. இழுத்து எல்லாரும் இந்த பக்கம் தள்ளிட்டு வந்துரு.
நான் யார் வம்புக்கும் போறதில்ல, யார் தும்புக்கும் போறதில்ல.
ஏ சாய் புடி. ரக்ஷனா முனையில பிடிக்கணும், நீ முனையில பிடிக்கணும். நீ ஏன் நடுவுக்கு போன? ஆ வெரி குட், இதுதான் கரெக்ட். ஆ அவ பத்தியா தலைக்கு மேல சுத்துறா, தலைக்கு மேல சுத்து.
தலைக்கு மேல சுத்து.
ஆ எல்லாம் ஃபாஸ்டா கிளாப் பண்ணு.